ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Sobhika, Rithika. Okay friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, அக்கா சோபிகாவுக்கு என்ன ஆச்சு, எதனால் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தீங்க, எங்ககிட்டலாம் சொல்லவே இல்லை, வீடியோவும் நீங்கள் அதை பற்றி எதுவுமே போடலை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க கமெண்ட்ஸில். நான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் உடம்பு சரியில்லை அப்படிங்கிறத வீடியோவாக போட வேணாம்னு சொல்லிட்டு தான் போடல. சரி பாப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, இதை போய் நம்ம என்னென்ன வீடியோ போடுறது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா என்னோட தப்புனால தான் பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போனது. இதை என்னன்னு போய் வீடியோ போடுறது வேண்டாம், உடம்பு சரியில்லைங்கிறதெல்லாம் ஒரு வீடியோவாக போடுறதா அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டாச்சு. பாப்பாவுக்கு என்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அது பிரியாணி பிரியாணி சாப்பிட்டு பாப்பாவுக்கு வந்து ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு. எங்கள் பாட்டி எவ்வளவோ சொன்னாங்க, கடையில் ஆர்டர் போடாத, ஆர்டர் போட்டிங்கன்னா பாப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிட போகுது, நமக்கே சேராது, ஒரு அரை கிலோ கறி எடுத்துட்டோம் நம்ம வீட்டிலே செஞ்சுக்கலாம்னு சொன்னாங்க. சரி எல்லாம் ஆசையாக கேட்டாங்களா, சரின்னு என்னத்துக்குமா நம்ம செஞ்சு சாப்பிட்றது, ஆர்டர் போடலான்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டு வாங்கிட்டேன். வாங்கிட்டு எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றோம். நான், அவர், ரித்திகா, பாட்டி, சோபி எல்லாருமே சாப்பிட்றோம். எங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ஒத்துக்குச்சு. சோபி ஒரு ஆளுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா ஒத்துக்கல. ஒத்துக்கலைன்னா என்ன ஆயிடுச்சு, வயிறு வலி வந்துருச்சு. சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரத்துல பயங்கரமான வயிறு வலி, பாப்பானால தாங்கவே முடியல. மேல் வயிறு வலிக்குதுங்கிறா, இதெல்லாம் எரியிற மாதிரி இருக்குது, எது ஏதோ சொல்லிட்டு இருந்தாளா. அப்புறம் பாட்டி இந்த ஓமத்திரம் அந்த மாதிரி பாட்டி கொஞ்சம் இந்த நாட்டு மருந்து மாதிரி அதை இதையும் கலக்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை குடிச்சிட்டு அப்புறம் அப்படியே தூங்கிட்டா பாப்பா. அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே போயிருச்சு. விடி காத்தால ஒரு மூணு மணிக்கு பாப்பா வந்து, அம்மா என்னால் வயிறு வலியே தாங்க முடியல அப்படின்னு சொல்லி பாப்பா சொன்னான். சரின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனோம். கூட்டிகிட்டு போனது அவங்க வந்து ஃபுட் பாய்சன் மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டு பெயின் கில்லர் போட்டு மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்துருந்தாங்க. கால் மணி நேரத்தில் வந்து பெயின் சரியாயிரும் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும், ஒரு கால் மணி நேரம் தான் இருக்கும். பாப்பாவுக்கு வயிறு வலி சரியாகல. சரி இப்போ தானே ஊசி போட்டு வந்தோம், தூங்குமா அப்படின்னு சொன்னதும் பாப்பா வந்து படுக்கிறா, எந்திரிக்கிறா, அப்படியே போயிருச்சு. அப்புறம் விடிஞ்சே போச்சு. விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் பாப்பா நல்லா இருந்தா. இந்த மாத்திரைலாம் குடிச்சனால கொஞ்ச நேரத்துக்கு நல்லா இருந்திருக்கும் போல், எதுவுமே சாப்பிடல. அப்புறம் திடீர்னு கொஞ்ச நேரம் கழிச்சு ஏதோ சாப்பிட்றேன்னு கேட்டப்ப வேணாம் அப்படின்னா சரின்ட்டு பாப்பாவா அம்மா ஒரு ரெண்டு இட்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டா. சரின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து ரெண்டு இட்லி போட்டு கொடுத்தாங்க. இட்லி சாப்பிட்டோன்னே ஃபுல்லாக வாமிட்டு லூஸ் மோஷன் போக ஆரம்பிச்சிருச்சு பாப்பாவுக்கு. இது என்னடா வம்பா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருந்தோம். அன்னைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா லட்சர்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்களையுமே வந்து நம்ம சரியாகவே கவனிக்கவே முடியல. பாப்பா வந்து வ வயிறு வலின்னு சொல்லிட்டு வாமிட்டு லூஸ் மோஷன்லாம் போனதுக்கப்புறம் படுத்து தூங்கிட்டான். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா லட்சர்கள் ஒரு பன்னெண்டரை ஒரு மணி இருக்கும் அந்த மாதிரி டைமில் வந்து வந்தாங்க. வந்துட்டு அவங்க இருந்தாங்க. அப்புறம் அவங்க வந்தது தெரிஞ்சதும் அவர் கால் பண்ணி சொன்னேன், நான்வெஜ் எடுத்துகிட்டு வந்தார். எடுத்து வந்ததும் சமைச்சு அவங்க அவங்க சேனலில் கூட விலாக் போட்டிருக்காங்க. நான் விலாக் எதுவுமே எடுக்கல, ஏன்னா பாப்பா உடம்பு சரியில்லைங்கிறனால நான் என்ன பண்ணுறதே எனக்கு தெரியல. அதனால இன்னுமே அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வந்த விஷயத்தையே நான் வந்து உங்களோட சொல்லலை. அதனால இந்த வீடியோவில் சொல்கிறேன்.
அவர் நான்வெஜ் சிக்கன் தான் எடுத்து வந்தார். எடுத்து வந்ததுக்கப்புறம் சமைச்சோம். சமைச்சு சாப்பிட்டோம். ஆளு கொஞ்சம் தான் சாப்பிட்டாங்க. ஏன்னா தரிசுக்குட்டி அழுதுகிட்டே இருந்தான், வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருந்தான்னு சொல்லிட்டு ஆளு கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிட்டாங்க. அப்புறம் பாப்பா தூங்கி எந்திரிச்சு வந்து, அம்மா எனக்கு வயிறு ரொம்ப அதிகமாக வந்து வலிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாலா, சரி இதுக்கு மேலே தான் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு லெக்சரர்கிட்ட கொஞ்ச நேரம் இருங்க, நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடுறேன், இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். அங்கே போனதும் எமர்ஜென்சியில் அட்மிட் பண்ணிவிட்டு எமர்ஜென்சியில் வச்சு ட்ரிப்ஸ் எல்லாம் இறக்குனாங்க. பாப்பாவுக்கு ரொம்ப பயங்கரமான ஹெவி பெயின் எடுத்துக்கிச்சு, வலியே தாங்க முடியல. ஏன்னா ஏற்கனவே பாப்பாவுக்கு நம்ம வேறு ஒரு அப்பண்டிஸ் ஆப்ரேஷன் வேறு பண்ணியிருக்குமா, எங்களுக்கு திரும்ப வயிறு வலி வந்ததும் அதனாலக்கான ஏதோ வலி ஜாஸ்தியாகிடுச்சுன்னு சொல்லி எங்களுக்குமே பார்த்திங்கன்னா பயங்கர பயம் எடுத்துச்சு. அப்புறம் உடனே அவங்க வந்து அட்மிட் பண்ணிடலாம், ஏன்னா நாங்கள் ஒரு டாக் டாக்டர் தர்மேந்திர டாக்டர் தான் பார்த்துருந்தோம். அவர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அட்மிட் பண்ணிடலாம். கேஜி ஹாஸ்பிட்டல் தான் போனோம் பாப்பாவுக்கு. போயிட்டு அட்மிட் பண்ணிடலாம். அவர் வந்து பார்த்துட்டு ஒரு நாள் அட்மிட்டில் இருந்துட்டு நான் அடுத்த நாள் போயிருங்க அப்படின்ட்டார். பெயின் சரியாயிரும் அப்படின்னாங்க. பாப்பாவுக்கு போனதுலேருந்து ஒரு நாலஞ்சு பெயின் கில்லர் போடுறாங்க, வயிறு வலி சரியாகலை. எனக்கா என் மேலே எனக்கு கோவம், சீ கரும்பு நம்ம ஆயா பேச்சை கேட்டிருந்தா கூட பரவாயில்லையாட்டுக்குது, ஒரு பிரியாணி வாங்கி கொடுத்துட்டு பிள்ளை இப்படி கஷ்டப்படுத்துறமேன்ட்டு எனக்கு அவ்வளோ கோபம். இன்னொரு பக்கம் எனக்கு பயம், இவர் வேறு நம்மளை பிடிச்சி திட்டிடுவாரோ, இது என்னடா வம்பா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு கூட நாங்கள் ஒரு ப்ரொமோஷனுக்கு போயிட்டு வந்தோம். வரதுக்கு லேட் ஆயிடுச்சு, பாப்பாங்களும் பசியில் இருந்தாங்க. சரி நம்மளும் வந்து என்ன சமைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டு வாங்கினது தான் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அவ்வளோ பெரிய தலைவலி. உடனே நம்ம அதெல்லாம் முடிஞ்சதுங்களா, ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரிப்ஸ் இறங்குது. பாப்பாவுக்கு வந்து யூரின் டெஸ்ட்டு, ப்ளட் டெஸ்ட்டு, அதுக்கப்புறமா ஸ்கேனு இதெல்லாம் எடுத்தாங்க. அப்போவே எங்களுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் அன்னைக்கே ஆயிடுச்சு. ஒரு நூறுரூவா பிரியாணிக்கு பதினஞ்சாயிரம் முதல் நாள்ல எங்களுக்கு செலவு. அப்புறம் போய் ஸ்கேனெல்லாம் பண்ணதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ண இடத்துல ஒரு பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது டாக்டர் பற்றி அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. ஃபுட் பாய்சன் தான் எப்படின்னா ஹெவியாக ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு பாப்பாவுக்கு வந்து ரொம்ப. அது வந்து அந்த சில பேருக்கு வந்து வீட்டோட ஃபுட்டு சாப்பிட்டாலுமே ஃபுட் பாய்சன் ஆகும். பாப்பாவுக்கு வந்து அது சேரலை. கடை ஃபுட்டு வந்து நான் உங்களை வந்து ஃபஸ்ட்டே அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, நீங்கள் ஏன் திரும்ப அது கொடுக்க ஆரம்பிச்சிங்க? ஏன்னா அவளுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு அப்பண்டிஸு, திரும்ப ஏன் கொடுக்குறீங்க? இனிமேல் வந்து எப்பயுமே நீங்கள் வந்து கடையோட சாப்பாடு கொடுக்கவே கூடாது. நாங்கள் நான் உண்மையாலுமே சொல்கிறேன், சத்தியமாக என் மேலே சத்தியமாக சொல்கிறேன், இனிமேல் கடை சாப்பாடுன்னு ஒன்று நான் வாங்க போகிறதே இல்லை. இனிமேல் ஏதாவது வேணும்னா எடுத்து எப்போ சமைக்க முடியுதோ அப்போ தான் சமைச்சு சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சு தரணும். இனிமேல் வந்து கடை சாப்பாடே வாங்கி சாப்பிடவே கூடாது. வேறு வழியே இல்லை. நம்ம ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னா கூட தயிர் அந்த மாதிரி லைட்டான சாப்பாடாக வாங்கி சாப்பிட்டுக்கலாம். கடையில் போய் இந்த பிரியாணி கிரியாணி எதுவுமே வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. ஏன்னா பாப்பா அவ்வளோ கஷ்டப்பட்டான். ஸ்கேனில் எடுத்து வச்சாச்சு. பிளட் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா பிளட்டோட லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஏழு பாயிண்ட்டு தான் இருக்குது, ஏழு பாயிண்ட்டு தான் இருக்குது, அவ்வளோலாம் ரொம்ப கம்மி அப்படி. நாங்கள் என்ன பண்ணுறதுனப்ப சரி அவள் சீக்கிரமாக ஏஜென்ட் பண்ணுறதுனால இருக்கும், நீங்கள் இனிமேல் ஹெல்த்தியாக ஃபுட்டு கொடுங்க, நிறைய காய் கீரை பருப்பு இந்த மாதிரி வகைலாம் பார்த்திங்கன்னா நிறைய பாப்பா கொடுங்க, அப்போது வந்து நமக்கு தானாகவே பிளட் வந்து ஹை ஆக ஆரம்பிச்சிடும், ஜூஸ் ஐட்டம் நிறையா கொடுங்கன்ட்டு அது அந்த ட இவங்க ஃபுட்டு எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் வந்து சொன்னாங்க.
சரின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. மற்றபடி யூரின் மற்றபடி எந்த பிரச்சனையுமே இல்லை. ஃபுட் பாய்சன் தான். நான் என்னால் தான் என் என்னால் தான் பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு இந்த மாதிரி ஆகிப்போச்சு. அந்த பிரியாணி வாங்காத அப்போவே எங்கள் ப பாட்டி பேச்சை கேட்டுட்டு ஒரு அரை கிலோ கறி எடுத்து வந்து வீட்டில் ஆக்கியிருந்தோம்னா கூட பிள்ளை நல்லா இருந்திருக்குமா என்னன்னு தெரியல. அப்புறம் சரி அடுத்த நாள் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். வியாழக்கிழமை அன்னைக்கு போய் அட்மிட் ஆனோம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அட்மிட் ஆனோம். அப்புறம் சனிக்கிழமெலாம் கிளம்பிடலான்னு சொல்லியிருந்தாங்க. பாப்பாவுக்கு வயிறு வலி சரியே ஆகலை. அப்புறம் சரி இருங்கன்னு சொல்லிட்டு இருந்துட்டு நம்ம எப்போ வந்தோம், இப்போது செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு இன்னைக்கு செவ்வாய்ங்களா, நேத்திக்கு திங்கக்கிழமை ஈவினிங் தான் பார்த்திங்கன்னா நம்மளை வந்து டிஸ்சார்ஜே பண்ணாங்க. திங்கக்கிழமை தான் பார்த்திங்கன்னா பாப்பாவை டிஸ்சார்ஜ் பண்ணாங்க. ஆனால் அந்த ரெண்டு மூணு நாள் பாப்பா வந்து படாத பாடு. அங்கேயுமே எத்தனை ஊசி எத்தனை மருந்து போடுறாங்க கேட்க மாட்டேங்குது. லூஸ் மோஷனு, வாமிட்டு, பார்க்கவே பயங்கர பாவமாக போச்சு. அப்புறம் ஓரளவுக்கு ரெடி ஆகி பாப்பா கூப்பிட்டு வந்தாச்சு. பாப்பா நல்லா இருக்கா. திரும்ப நெக்ஸ்ட் வீக் வந்து சும்மா ரிவ்யூ மாதிரி வர சொல்லியிருக்காங்க. இனிமேல் யாருமே கடை சாப்பாடு வாங்கி சாப்பிடாதீங்க. நிறைய பேர் கமெண்டில் கூட இன்றைக்கி போட்ட வீடியோவில் கூட சொல்லியிருந்தீங்க, அக்கா நீங்கள் எல்லாமே கடையில் வாங்கி வாங்கி சாப்பிட்டு தான் பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னா. ஆமாம், என்னால் தான். எனக்கே அது வந்து ஒரு மாதிரி ஆகிப்போச்சு, என்னடா நம்ம இப்படி பிள்ளை பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இனிமேல் சத்தியமாக சொல்கிறேன், இனிமேல் வந்து நம்ம கடையில் எதுவுமே வாங்க போகிறதில்ல. எதாக இருந்தாலும் இனிமேல் நம்ம வீட்டில் தான் சமைச்சு சாப்பிட போகிறோம். மற்றபடி பாப்பாவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கா. இதுக்கு மேலே திரும்ப நெக்ஸ்ட் வீக் போயிட்டு வந்துட்டு இது பண்ணி இப்போ ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு டயட் பிளான் வந்து சொல்லியிருக்காங்க. இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணோம்னா அந்த அடிக்கடி பாப்பாவுக்கு ஃபுட் பாய்சன் ஆகிறது வந்து கொஞ்சம் கம்மியாகும், சீக்கிரமாக ஜீரணமாகிற மாதிரி அந்த மாதிரி கொஞ்சம் ஐட்டம்லாம் சொல்லியிருக்காங்க. இனிமேல் அந்த மாதிரி தான் பாப்பாவுக்கு இனிமேல் சமைச்சு கொடுக்க போகிறேன். இன்றைக்கி ஒரு நாள் வந்து பாப்பாவை லீவ் போட வச்சாச்சு. சரி இத்தனை நாள் பெட்டில் தான் இருந்தா, சரி வீட்டில் வந்து ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு நாள் ரெஸ்ட்டை கொடுத்துட்டு நாளையிலேருந்து பாப்பா சோபி பார்த்திங்கன்னா ஸ்கூல் போக போகிறா. அப்படியே போயிருச்சுங்க. இதுதான் காரணம், மற்றபடி ஒன்றும் இல்லை. அப்புறம் நம்ம ஆயில் பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நல்ல பீக்கில் போயிட்டு இருந்தது. நிறைய பேர் ஆர்டர் பண்ணாங்க. திரும்ப திரும்ப நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் நிறைய வந்துட்டு இருந்தது. இந்த டைமில் நான் பண்ண ஒரு முட்டாள்தனத்தினால பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி நம்ம ஆயில் பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஸ்டாப் பண்ணி வச்சாச்சு. நிறைய பேர் மெசேஜ்லேயும் கேட்டிருந்தீங்க, ஏன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் அந்த ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிட்டேன். ஏன்னா என்னால் எந்த மெசேஜுக்கும் ரிப்ளை பண்ண முடியல. பாப்பாவை பார்த்துட்டு இருக்கிறதுனால எதுவுமே பண்ணல, முழுக்க பாப்பாவே பார்த்துட்டு இருந்தனால எதுவுமே பண்ண முடியல. நம்ம நெக்ஸ்ட் வீக்லேருந்து திரும்பவும் ஆயில் அடுத்த பேட்ச் வந்து நம்ம காய்ச்சிட்டு திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா நான் காய்ச்சி முடிச்சதும் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். நம்ம ரெகுலராக போடுற விளாகில் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லுவேன். நீங்கள் அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணுறவங்க அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஆர்டர் பண்ணி நீங்கள் வந்து ஆயில் வாங்கிக்கோங்க. இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஆயில் இல்லை, எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்டாக் அவுட்டு. ஒரு முப்பத்தஞ்சு லிட்டர் எண்ணெய் இருக்கும், மொத்தமாக முடிஞ்சிச்சு. இப்போ ஒரு இருபது லிட்டர் எண்ணெய் பார்த்திங்கன்னா எங்கள் மாமனார் மாமியார்ட்ட ஊர்லேருந்து வாங்கிட்டு வர சொல்லியிருக்கோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுட்டாங்க, நம்ம காட்டு எண்ணெய் தான் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இப்போது நெக்ஸ்ட் வீக் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயை வந்து காய்ச்ச ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதனால் ஆயில் பிஸ்னஸும் நின்று போச்சு. யூடியூப்லேயும் சரியாக வீடியோ போ வீடியோ போட முடியல, இன்ஸ்டாவிலையும் வீடியோ போட முடியல, ஃபேஸ்புக்லேயும் போட முடியல. நான் ஒரு பிரியாணி வாங்கிட்டு வீடியோ போடலங்கிறது கூட பெரிய விஷயம் இல்லை, அதை விடுங்க. ஏன்னா நம்ம திரும்ப பிக்கப் பண்ணிட்டு போயிடலாம், அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ஒரே ஒரு நூறுரூவா பிரியாணிக்காக இப்போது ஒரு குறைஞ்சபட்சம் எனக்கு தெரிஞ்சு ஒரு நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் டு ஐம்பதாயிரம் அந்த மாதிரி ஒரு பில்லே வந்திருக்கும். அவ்வளோ காசு ஆகிப்போச்சு ஒரு நூறுரூவா பிரியாணிக்கு. நூறுரூவா பிரியாணிங்கிறத விட நம்ம வந்து கடையில் வந்து சாப்பிடவே கூடாது. நீங்கள் சொன்னதை நான் கேட்கல, மெயினாக எங்கள் பாட்டி சொன்னதை நான் கேட்கவே இல்லை. அதனால் இனிமேல் கடை சாப்பாடு வாங்கி சாப்பிட போகிறது இல்லை. அப்புறம் ஒரு வீடியோவில் வந்து பாட்டி எங்கக்கா காணோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம ஒரு ரெண்டு மூணு நாள் வீடியோ போடாதனால பாட்டி நான் எந்த வீடியோவிலும் காமிக்கல, நானும் வீடியோ போடல. அதனால் பாட்டி எங்கே காணோம், ஊருக்கு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க. பாட்டி ஊருக்குலாம் போகல, நம்மளோட தான் பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அப்புறம் இன்னொரு கமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாட்டி ரொம்ப கொடுமைப்படுத்துறீங்க, சும்மா வேலை வச்சிட்டு இருக்கீங்க, பாட்டினால வேலையே செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து எங்கள் பாட்டி கொடுமைலாம் படுத்தலை. வீட்டில் ஒரு பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க உங்களுக்கே தெரியும், அவங்க வந்து பார்த்திங்கன்னா சும்மா இருக்கவே மாட்டாங்க. இப்போ நான் சும்மா இருந்தாலும் எங்கள் பாட்டி ஏதாவது ஒன்று அது பண்ணலாமா இது பண்ணலாமா இது வாங்கிட்டு வா இது வறுத்து வச்சிடலாம் சமைக்கிறதுக்கு அதாகும் இதாகும்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா அது எதுவும் பண்ணலான்னு சொல்கிறாங்க. சரி பண்ணலான்னு சொல்கிறப்ப நான் அதை ஒரு வீடியோவாக தான் எடுத்து போட்டுட்ருக்கேன். மற்றபடி எங்கள் பாட்டி கொடுமைப்படுத்தணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தாங்க. அவங்களையே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தாத்தா இறந்ததுக்கப்புறம் ரொம்ப இதாக இதாக இருக்காங்க. அவங்க கூட்டிகிட்டு வந்து நான் கொடுமைப்படுத்துறேன்னு சொல்கிறீங்களா, நான் என்ன மாமியாரா கொடுமைப்படுத்துறதுக்கு? அதனால் கமெண்ட்ஸ் பண்ணுங்க, நான் வேணான்னு சொல்லல, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, மனசு கஷ்டப்படுற மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அக்கா உங்களோட கோல்டு கம்மல் எங்கே அப்படின்னு கேட்டீங்க. நான் இதுக்கு ஒரு மினி விலாகே போட்டிருக்கேன். என்னோடய கோல்டு கம்மல் பார்த்தீங்கன்னா உடஞ்சி போச்சு. இந்த இந்த இடமும் இந்த இடமும் தனியாக இப்படி கழண்டிட்டு உடஞ்சி போச்சு. அது ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தனால பார்த்தீங்கன்னா உடஞ்சிருச்சு. இப்போ நம்ம பற்ற வைக்கிறதுக்கு ஆசாரிக்கிட்ட கொடுத்தோம், அதை கொடுத்து அடுத்த நாள் பாப்பா கூட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டோமா, அதனால் அதையும் வாங்கிட்டு வர முடியல. இப்போ இந்த விலாகை முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு போய் நான் அந்த கோல்டு கம்மலை தான் போய் வாங்கிட்டு வர போகிறேன். இந்த பிளாஸ்டிக் தோடு போடுறதுக்குள்ளே நமக்கு செட் ஆக மாட்டேங்குது. நம்ம இந்த கம்மல் மாதிரி போட்டுகிட்டே இருந்துட்டு வேறு எந்த தோடு போட்டாலுமே எனக்கு நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிச்சிருச்சு. அதனால் போய் கம்மல் வாங்கிட்டு வர போகிறேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. அப்புறம் லேண்டை பற்றி கேட்டிருந்தீங்க. லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்து கட்டியாச்சு. ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஒரு மூணு லட்ச ரூபா வந்து தேவைப்படுது. அதுக்கு வந்து கொஞ்சம் காசு இல்லாத காரணத்தினால கொஞ்சம் தள்ளி போயிட்டுருக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்னும் நெக்ஸ்ட்டு வீக்கில் அடுத்த வாரத்தில் நம்ம வந்து ரெஜிஸ்டரும் பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன். பண்ணுறப்ப மாமனார் மாமியார் தான் அவங்க தேங்காய் எண்ணெய் எடுத்துகிட்டு வர்றது, அப்புறம் நம்ம இதை ரெஜிஸ்டர் பண்ணுறது எல்லாமே ஒரே டைமில் தான் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அப்டேட் கொடுப்போம். நாங்கள் நிலத்தை வாங்கி பட்டாவை என் கையில் வாங்கினதுக்கப்புறம் உங்ககிட்ட வந்து நாங்கள் எங்கே வாங்கியிருக்கோம், எவ்வளோக்கு வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத சொல்கிறோம். ஏன்னா ஒரு பொருள் நம்மக்கிட்ட வந்தால் மட்டும்தான் அது வந்து உண்மை. நம்ம எதுவுமே பண்ணாமல் அவசரப்பட்டு உங்ககிட்ட சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான், மற்றபடி உங்ககிட்ட சொல்லக்கூடாது பிடிக்கூடாது அப்படின்லாம் இது மேலே அப்படி சொல்லக்கூடாதுன்னு நினச்சிருந்தா நான் வீடியோவே போட்டிருக்க மாட்டேன். உங்ககிட்ட சொல்லாமல் வேறு யார்கிட்ட போய் சொல்ல போகிறோம். அப்புறம் இன்னொரு கமெண்ட்ஸ் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, உங்களுக்கு என்னமோ வீடு நிலம் அதெல்லாம் இல்லாத மாதிரி ஊரில் தான் ரெண்டு ஏக்கரை காடு வச்சுருக்கீங்க, வீடு வச்சுருக்கீங்க, இல்லாதவங்க மாதிரி எதுக்கு அப்படியே பாவமாக பேசுகிறீங்க அப்படின்ட்டு. இருக்குது இல்லை அப்படிங்கிறதுலாம் விஷயம் இல்லை, எங்களுக்குன்னு இருக்கணும்ல, அதெல்லாம் எங்கள் மாமனார் சொத்து, எங்களுக்குன்னு எங்கள் வீட்டுக்கார் வாங்குறதா எங்களோட சொத்து. நமக்குன்னு கொஞ்சமாச்சும் நம்ம வாங்கணும். இன்னொன்று, நாங்கள் இருக்கிறது பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிறது வாடகை வீடு தான். ஒரு வாடகை வீட்டிலேருந்து இன்னொரு வாடகை வீடு சும்மா மாற்றிட்டே இருந்தால் இந்த மனசு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் ச்சே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் நினை நீங்கள் வந்து இப்படி சொல்கிறீங்க, உங்களுக்கு எல்லாமே இருக்குது, சும்மா சிம்பத்தி க்ரியேட் பண்ணாதீங்க. சிம்பத்தி க்ரியேட் பண்ணி வியூஸ் போக வச்சு அதில் வந்து சம்பாரிச்சு சாப்பிட்ணுன்னு எந்த ஒரு தேவையும் எனக்கு இல்லை. என்னோடய விலாகில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து எங்கள் வீட்டில் என்ன நடக்குதோ அதை தான் நான் விலாகாக போடுவேன். நடக்காத ஒரு விஷயத்த டைட்டிலாக வச்சுட்டு ஏதோ ஒரு விஷயத்த விலாகாக நான் என்னோடய விலாகில் நீங்கள் எதில் வேணால் பாருங்கள், அந்த மாதிரி நான் போட்டதே இல்லை. ஆரம்பத்துலேருந்து பார்க்குற நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரியும். நீங்களே எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க, அக்கா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தம்ப்நெயிலுக்கும் விலாகுக்கும் சம்மந்தமே இருக்காது, வியூஸ் போகணும் தான் வைக்கிறாங்க, ஆனால் நீங்கள் என்ன விஷயமோ அதை தான் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஒரு கீழ்த்தனமாக போட்டு அதில் வியூஸை பிடிச்சி ஒரு விலாகை போட்டு எனக்கு வந்து சம்பாதிக்கணும் அப்படின்லாம் இல்லை, அது மாதிரி ஒரு தேவையில்லை. யூடியூப் அப்படிங்கிறது நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், என்னோடய இஷ்டத்துக்காக எக்ஸ்ட்ரா வருமானத்துக்காக பண்ணுறது தான் பார்த்தீங்கன்னா யூடியூப். ஏன்னா நான் படிக்கல, நம்ம படித்து நம்ம போய் வெளியில் போய் வேலைக்கு போயிட்டு பிள்ளைங்களையும் பார்த்துக்க முடியாது, வீட்டில் இருந்துகிட்டே பிள்ளைங்களையும் பார்த்துக்கணும், சம்பாதிக்கவும் செய்யணும்னு சொல்லி நானாக முடிவு பண்ணதான் அந்த யூடியூப் சேனல். அதுக்கு எங்கள் வீட்டுக்காரோட ஃபுல் சப்போர்ட் பார்த்திங்கன்னா எனக்கு இருக்குது. இந்த யூடியூப் சேனலே இல்லை, க்ளோஸ் ஆகிருச்சு, பேன் பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் எனக்கு ஒரு கவலையுமே இல்லை. ஏன்னா எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போகிறாரு, அதுக்கப்புறமா நான் கூட வேலைக்கு போகிறது வாய்ப்பு இருக்குது. அப்பயும் நீங்கள் வேலைக்கு போக மாட்டீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் கேட்பீங்க. வேலைக்கு நிறையா படிச்சிருந்தோம்னா நம்ம வந்து வேலைக்கு போவோம், நான் அந்த வேலைக்கு போவேன் இந்த வேலைக்கு போவேன் அப்படின்னு சொல்லலாம். நான் படித்ததே பத்தாவது. பத்தாவதுக்கு நம்ம போய் ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தால் மிஞ்சி போனால் பத்தாயிரம் சம்பளம் கிடைக்கும். அப்படி கிடைக்காமலாம் இல்லை, பத்தாயிரம் சம்பளம் கிடைக்கும். அதை வாங்கிட்டு பிள்ளைங்களையும் பார்த்துக்க முடியாமல் அது ஒரு மாதிரி ஆயிரும். ஏன்னா இப்போ நமக்கு சொந்தக்காரங்க நம்மளை சுற்றி இருக்காங்கன்னா பிள்ளைங்களை யார்ட்டையாச்சும் விட்டுட்டு கூட நான் வேலைக்கெலாம் போவேன். இங்கே யாரையுமே எனக்கு தெரியாது. இங்கே என்ன நடந்தாலும் எங்களையே நாங்கள் நாலு பேர் தான் வந்து பார்த்துக்கணும். அதனால வேலைக்கு போகிறோங்கிறது ஒரு இது, வீட்டுக்காரர் வேலைக்கு போகிறத அதை வச்சு அப்படியே சாப்பிட்டுட்டு காற்றை ஓட்ட வேண்டியதுதான். அப்புறம் நேற்றுக்கு ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன் இன்ஸ்டாவில். அதை வந்து இன்ஸ்டாவில் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, என்னாச்சு எதுக்கு இந்த மாதிரி போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு மனசு ஒரு மாதிரி கஷ்டமாக போச்சு. நான் யாருன்னெலாம் நான் சொல்ல வரல, மொத்தமாக டோட்டலாக என் குடும்பமும் சரி எங்கள் வீட்டுக்கார குடும்பம் மொத்தமாக ரெண்டு குடும்பத்தையுமே நான் சொல்கிறேன். எங்கள் வீட்டு சைடு ஏதாவது யாராக இருந்தாலும், எங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் வெளியில் தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னா எங்கள் வீடுனா மொத்தமாக எங்கள் வீடு எல்லாருமே ஏதாவது ஒன்றா முதல்ல நான் போய் நிற்பேன். எங்கள் வீட்டுக்கார வீட்டு சைடுனாலும் முதல்ல நாங்கள் போயிடுவோம். எங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், எதாக இருந்தாலும் உடனே கிளம்பி போயிடுவோம். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஒருத்தர் கூட கூப்பிட்டு என்ன ஏது என்ன பண்ணீங்க, காசு என்ன பண்ணீங்க, பாப்பா நல்லா இருக்காளா என்ன ஒன்றுமே இல்லை. அதனால் எனக்கு கஷ்டமாக போச்சு. அதனால தான் போஸ்ட்டில் வந்து எனக்கு இருக்கிறது ரெண்டு பிள்ளைங்களும் எங்கள் வீட்டுக்கார் மட்டும்தான், மற்றபடி என் சொந்தமோ அவர் சொந்தமோ யாருமே எங்களுக்கு இல்லை. சொந்த பந்தத்தை பற்றிலாம் நான் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அதுமாதிரி ஒன்றும் இல்லை. இப்போ திரும்பவும் நாளைக்கு நம்ம சொந்த எங்கள் சொந்தக்காரங்களே யாருக்காவது ஆகிட்டாலும் அவங்க வீட்டில் யாருக்காவது ஆகிட்டாலும் திரும்ப போய் நிற்க தான் போகிறோம். அதனால் நீ என் வீட்டில் என் பிள்ளைய பார்க்க வரல, உன்னை நான் பார்க்க வர போகிறது அப்படின்னு சொல்கிறதுலாம் இல்லை. ஒரு மன கஷ்டம், அதுக்காக அந்த போஸ்ட் போட்டிருந்தேன். மற்றபடி எதுவுமே இல்லை. அப்புறம் கோல்டெல்லாம் வந்து வித்துறாதீங்கக்கா, ரெண்டு பாப்பாங்களை வச்சுட்ருக்கீங்க, அவசரப்பட்டு வித்துறாதீங்க, லேண்டுக்காக நிலம் வந்து லோன் போட்டு வாங்கிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் சொல்லியிருந்தீங்க. நாங்கள் இதுக்கான டீட்டெயில் எல்லாமே கோல்டு விற்கிறோமா வைக்கிறோமா அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக நம்ம லேண்டு வாங்கினதுக்கப்புறம் சொல்கிறோம். மொத்தத்தில் நகையை வந்து பார்த்திங்கன்னா விற்க மாட்டோம், அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் விற்க மாட்டோம். அடமானம் வைப்போம், அது வந்து கண்டிப்பாக நடக்கும். மற்றபடி ஒன்றும் இல்லை. ஓரளவுக்கு நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டேன். தயவு செஞ்சு சோபிகாவுக்கு வந்து உங்களால் தான் உடம்பு சரியில்லாமல் போச்சு, உங்களால் தான் அப்படின்னு சொல்லி திட்டாதீங்க. சத்தியமாக ரொம்ப மனசு வலிக்கும். ஏன்னா ஏற்கனவே எங்கள் வீட்லேயும் அவங்க வீட்லேயும் யாருமே எதுவுமே கண்டுக்கல, நம்மகிட்ட கூப்பிட்டு கூட கேட்கல, நம்மள ஒரு அனாதை மாதிரி நம்மளை இது பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சங்கடமாக இருக்கேன். அதனால் தயவு செஞ்சு என்னை திட்டுற மாதிரி கமெண்ட் போடாதீங்க. வேறு ஏதாவது வீடியோவில் என்னை வச்சு திட்டு திட்டுங்க, நான் வேணாம்னு சொல்லி. இந்த வீடியோவுக்கு தயவு செஞ்சு யாரும் திட்டாதீங்க. நான் இப்போ கூட உங்கள்கிட்ட ஏன் சொல்கிறேன்னா, யூடியூப்பில் பார்க்குற ஒவ்வொருத்தருமே பாப்பாவுக்கு என்னாச்சு நல்லாயிரும் கவலைப்படாதீங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பேர் தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு சொல்லிட்டு, நான் வந்து உங்களுக்கு ஒன்றும் பண்ண போகிறதில்ல, நீங்கள் வந்து எனக்கு எதுவுமே பண்ண போகிறதில்ல. ஆனால் மனசார பார்த்தீங்கன்னா எல்லாருமே பாப்பா எப்படி இருக்கா என்ன ஏதுன்னு அவ்வளோ விஷயம் நிறைய பேர் விசாரிச்சிருந்தீங்க. ஆனால் என் குடும்பத்தில் அவர் குடும்பத்தில் அதுதான் வந்து சங்கடம், மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை. பாப்பா விசாரித்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த யூடியூப் சேனல் வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு பர்த்டே வந்தாலும் சரி, ஒரு கல்யாண நாள் வந்தாலும் சரி, எங்கள் வீட்டில் நல்லது கெட்டது எது நடந்தாலுமே நிறைய பேர் சப்போர்ட் எங்களுக்கு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஏன்னா உங்களையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் பார்த்ததே இல்லை. நீங்கள் எல்லோரும் என்ன பார்த்துருக்கீங்க, உங்களை யாரையுமே நான் பார்த்ததில்ல. ஒருத்தர் ரெண்டு பேரை நான் பார்க்குறதோடு சரி, எல்லாரையும் நான் பார்த்ததில்ல. தெரியாத ஒருத்தவங்க பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயந்தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் இப்படி தான் ஆகுன்னா வக்கீல் மாதிரி படலான்னு பேசிக்கிட்டே இருப்பேன். வாய் இது எனக்கு அவ்வளோதான், என்ன பண்ணுறது, இந்த வாயினால தான் பொழைச்சிக்கிட்டு இருக்கேன். சரி இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். தயவு செஞ்சு திட்டிடாதீங்க. ஏற்கனவே சங்கடத்துலேயும் அழுதுகிட்டு நான் இப்போ பாருங்கள் ஃபுல்லாக கிளம்பி வந்து உட்காந்துட்ருக்கேன். நம்ம நம்மளோட சங்கடம் வந்து வெளியில் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன தான் சிரித்தாலும் மனசுக்குள்ளே வலிங்கிறது ஒன்று எனக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். அது என்ன மாதிரி இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். வெளியில் பெருசாக காமிச்சிக்க மாட்டேன். மற்றபடி ஒன்றும் இல்லை, தயவுசெய்து திட்டாதீங்க, சரிங்களா? நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இனிமேல் ரெகுலராக நம்ம சேனலில் வந்து ஷார்ட்ஸு, மினி வ்ளாக் எல்லாமே கண்டினியூ வர ஆரம்பிச்சிடும். இதே சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாடா.